இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நீங்க கேட்க போற கதை ரொம்பவே வித்தியாசமான கதை. இந்த கதையோட முடிவுல ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. அந்த முடிவு சரியா இல்லையான்னு நீங்க தான் சொல்லணும். இந்த கதை கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். அந்த முதியோர் இல்லத்தின் பெயர் பகல் நிலவு. அந்த முதியோர் இல்லத்தில் ஜனார்த்தனனும் ஒரு அங்கம். அவர் ஓய்வு பெற்ற மத்திய அரசு அதிகாரி. பதவி காலத்தில் நேர்மைதான் லட்சியம், கடமையே கண் என உழைத்து ஓய்வு பெற்றவர். மனைவி பெயர் மல்லிகா. பெயர் பொருத்தமாய் வாழ்வில் இணைந்து நன்கு மலர்ந்து மூன்று வருடத்திற்கு முன் உதிர்ந்து விட்டாள். அவளோடு வாழ்ந்த காலத்தில் வாரிசாக இரு மகன்கள். அவர்களை நன்றாக படிக்க வைத்து பாசமாய் வளர்த்து ஓய்வு பெறுவதற்கு முன் திருமணம் நடத்தி முடித்து விட்டார் ஜனார்த்தனன். ஜனார்த்தனன் தான் பாவம், பணி ஓய்வு பெற்று ஒரு வருடத்தில் மனைவி மல்லிகா இறந்துவிட்டாள். அதுவரை வாழ்க்கையின் வெளிச்சத்தை மட்டுமே பார்த்தவர் இருட்டையும் அனுபவிக்க தொடங்கினார். முதல் ஒரு வருடம் சுழற்சி முறையில் இரண்டு மகன்கள் வீட்டில் ஓடிப்போனது. ஜனார்த்தனனின் கோபமும் கண்டிப்பும் அவருக்கே ஆபத்தாய் திரும்பியது. பேரன் பேத்திகளை அனுசரித்து போக மாட்டார். கூட்டு குடும்பத்திற்கு தகுதியில்லை என்று பட்டம் சூட்டி வெளியேற்றப்பட்டார். இப்போது ஒரு அறையில் அடங்கி சுருங்கியது அவரது வாழ்க்கை. ஜனார்த்தனனுக்கு ஒரு விசேஷ குணம் உண்டு. அதிகாலை ஐந்து மணிக்கே விழிக்கும் அவர் சூரிய உதயம் முன்பே குளித்து தன் டேபிளின் மேலுள்ள கண்ணனை வழிபடுவார். கூடவே தினமும் பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகம் படிக்கும் பழக்கமும் அவரிடம் உண்டு. ஜனார்த்தனன் தான் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து கொண்டிருக்கும் போது லேசான தடுமாற்றத்துடன் உள்ளே நுழைந்தாள் மைதிலி. வாங்க மைதிலி என்று உற்சாகத்துடன் அழைத்தார் ஜனார்த்தனன். என்ன வழக்கம் போல ஃபீலிங்கா? உங்களை திருத்தவே முடியாது என்று சிரித்து கொண்டே கூறினார் மைதிலி. சுற்றிலும் பார்வையை ஓட்டியவள், என்ன மாயக்கண்ணனுக்கு பூ போடலையா என்று வினவ, அட நான் ஒரு மடையன், பறிச்ச பூவை போட மறந்துட்டேன் என்று புலம்பியவாறு எழுந்தார் ஜனார்த்தனன். டேபிள் மேலே இருந்த செம்பருத்தி ஒன்றை எடுத்து தடுமாறி கிருஷ்ணன் தலையில் வைக்க அவன் மாயமாய் சிரித்தான். மைதிலி அம்மா சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு இட்லி ரொம்ப கனமா இருந்ததில்ல என்றார் ஜனார்த்தனன். காலில் ஒன்றும் போட்டுக்கலையே, இன்னைக்கு கல்லு மாதிரி இட்லி என்று இருவரும் அந்த இட்லியை கிண்டல் செய்து சிரித்து கொண்டிருந்தனர். என் மனைவி இட்லியை அவ பெயருக்கேத்த மாதிரியே வைப்பா, மல்லிகை பூ மாதிரி என்று சிரித்து கொண்டே, ஆமா இன்னைக்கு என்ன கதை சொல்றீங்க உங்க வாழ்க்கையில என்று கேட்டார் மைதிலி. இல்லைங்கம்மா, தினம் தினம் என் கதையை சொல்லி உங்களை போர் அடிக்கிறேன். நீங்க விருப்பப்பட்டா உங்களை பத்தி சொல்லுங்க என்று சற்று ஆர்வமுடன் கேட்டார் ஜனார்த்தனன். என்ன என் வாழ்க்கையில பெருசா இருக்க போகுது, இருந்தாலும் நீங்க ரொம்ப நாளா கேட்கறதுனால இன்னைக்கு சொல்றேன். நான் ஒரு ஓவிய ஆசிரியை. இதை உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? எனக்கு வரையறதுல அலாதி ஈடுபாடு. என்னை விட்டா நாள் பூரா வரைஞ்சிக்கிட்டே இருப்பேன். உடம்பு மட்டும் ஒத்துழைச்சதுன்னா நான் இன்னும் வரைஞ்சிக்கிட்டே இருப்பேன் தெரியுமா என்று லேசாய் சிரித்து கொண்டே மைதிலி கூறினார். நம்ம இல்லத்தில் கூட நீங்க வரைந்த விநாயகரை ஹால் நடுவுல வச்சிருக்காங்க என்று சொன்னவர் கைத்தட்டி பாராட்டினார். மிக்க நன்றி. எங்க வீட்டுக்காரர் ஒரு தனியார் கம்பெனியில அக்கவுண்ட்ஸ் மேனேஜரா இருந்தாரு. எங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவர் இருந்த வரைக்கும் எங்களுக்கு சகலமும் அவர்தான். ஆனா இப்போ மைதிலிக்கு வார்த்தைகளில் சற்று ஸ்ருதி குறைய, சாரி மைத்திரி அம்மா, உங்க நினைவுகளை நான் திரும்பி கிளறி விட்டுட்டேனா என்று உருகினார் ஜனா. பரவாயில்லை, இந்த வயசுலையும் பழைய நினைவுகள் தான் நம்மளை உற்சாகப்படுத்தும். அவர் ஒரு நாள் டூ வீலர் விபத்தில் தலையில் அடிபட்டு நாலு நாள் மருத்துவமனையில் போராடி மேலே போயிட்டார். குரல் உடைந்து கண்கள் கலங்கின மைதிலிக்கு. என் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லுவார், மனிதர்கள் நிறம் மாறுவாங்க, அதுவும் நேரத்துக்கு தகுந்தபடி, அதுக்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது, பெற்ற குழந்தைகள் உட்பட என்று அடிக்கடி என் கணவர் கூறுவார் என்று சொல்லி புடவை தலைப்பில் லேசாய் கண்களை துடைத்து தொடர்ந்தாள் மைதிலி. அது உண்மையாயிடுச்சு. நான் ஒரு பள்ளியில வேலைக்கு போய் கிடைத்த சம்பளத்தில் வயிற்றை கட்டி வாயை கட்டி பசங்களை படிக்க வச்சேன். பெரிய ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆனா அவங்க வேலை முடிஞ்சதும் எனக்கு இங்க வர்ற வேலை வந்துடுச்சு என்று சோகமாய் சிரித்தார் மைதிலி. உங்ககிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே இதுதான். சோகத்தையும் சுமையாய் கருதாம இப்படி லேசா எடுத்துக்கிற விஷயம்தான். நீங்க ஏற்கனவே உங்களுக்கு சொந்தமா ஒரு வீடு இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல என்று கேட்டார் ஜனா. அட ஆமா என்று சலித்து கொண்டே சொன்னார் மைதிலி. என் மகன் நகைகளை பிடுங்கிக்கிட்டா, மருமக வீட்டை பிடுங்கிட்டா. ஏதோ நானும் எங்க வீட்டுக்காரர் என் பெயர்ல போட்ட பணத்துல அதுல வர்ற வட்டியை வச்சு இங்கே மாச பராமரிப்பு தொகை கட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னும் எத்தனை நாளோ என்று மாயக்கண்ணனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டார். மைதிலி அம்மா, நீங்களும் என்னை மாதிரி ஏமாந்துட்டீங்க. கிடைத்த ஓய்வூதிய பணத்தை எல்லாம் அவசரப்பட்டு பசங்களுக்கு பிரிச்சு கொடுத்தேன். அவங்க என்ன நல்லா பார்த்துப்பாங்கன்னு நம்பிக்கையில. ம், எல்லாம் மாயை, பண மாயை, பிணமாகிற வரைக்கும் என்று வேதனையுடன் கூறினார் ஜனா. உண்மைதான். இங்க இருக்கிற பல பேரும் கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். நாம நம்ம அப்பா அம்மா மற்ற பெரியவங்களை பார்த்துக்கிட்ட விதமே தனி. அதுவும் கூட்டு குடும்பமா குதூகலமா கவனிச்சோம். இப்பதான் தனி குடுத்தனம்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சே என்று கூறினார் மைதிலி. அதுவும் சரிதான். வாழ்க்கை ஒரு சக்கரம். இன்று நான், நாளை நீ. இன்று எனக்கு எதுவோ நாளை உனக்கு அது, நாளை மறுநாள் மற்றவர்க்கு. இந்த கீதாச்சாரம் புரிய நமக்கே இவ்வளோ வயசாயிடுச்சே என்று சொன்னார் ஜனா. அதை கேட்ட மைதிலி சிரித்தாள். நான்கு நாட்கள் கடந்த நிலையில் முதியோர் இல்லத்தின் ஹாலில் தொலைக்காட்சியில் செய்திகள் ஓடிக்கொண்டிருக்க அங்குள்ள பெரியவர்கள் அனைவரும் செய்தியை பார்த்து கொண்டிருந்தனர். ஜனார்த்தனனும் அதில் ஒருவர். ஐயா, உங்க பெரிய மகன் வந்திருக்காரு, உங்க அறையில காத்துக்கிட்டு இருக்காரு, ஏதோ தனியா பேசணுமாம் என்று இல்லத்தின் உதவியாளர் சோமு ஜனார்த்தனன் காதில் பலமாய் கூறினார். ஆச்சரியமாக திரும்பி பார்த்த ஜனாவின் பார்வையில் பல நூறு கேள்விகள். யாரு? பெரியவன் ரவியா? இன்னைக்கு இப்போ ஏன் வந்திருக்கான்? மனதில் பலத்த யோசனை ஜனாவிற்கு. மெல்ல எழுந்து சற்று தடுமாறியவராய் அறைக்குள் நுழைந்தார். என்னடா ரவி, இன்னைக்கு திடீர்னு வந்திருக்க, எப்படி இருக்க? வீட்டில் ஏதாவது விசேஷமா என்று கேட்டார் ஜனா. அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, எல்லோரும் நல்லா தான் இருக்காங்க. ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க என்ற ரவியின் விசாரிப்பு மேலோட்டமாய் இருந்தது. அதான் நீயும் மருமகளும் சேர்ந்து என்னை இங்கே அனுப்பி வச்சிட்டீங்க, ஏதோ நடமாடிக்கிட்டு இருக்கேன், இன்னும் எத்தனை மாசமோ என்று சலிப்புடன் கூறினார் ஜனா. இன்னும் பல வருஷம் இருப்பீங்கப்பா. தம்பி பாஸ்கர் வந்து பார்த்தானாப்பா? டேய், யார் வந்தா உனக்கு என்ன, என் கடைசி காலம் இந்த கட்டிலன்னு முடிவாயிடுச்சு என்று கோபமாய் கூறினார் ஜனா. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை உங்களுக்கு, பெரிய ரோஷக்காரரு என்று வார்த்தைகளால் ரவி குத்தலாய் பேசினான். உங்களுக்குத்தான் மாசம் ஐம்பதாயிரம் பென்ஷன் பணம் வருதுல்ல? நான் தனியார் கம்பெனியில தானே வேலை செய்கிறேன், எனக்கு கொஞ்சம் மாசம் மாசம் கொடுத்தால் என்ன என்று ரவி தன் அப்பா ஜனாவிடம் கேட்டான். நிறுத்துடா, அப்பாவா? இப்பதான் உன் கண்ணுக்கு நான் அப்பாவா தெரியறனா? காசு தேவைப்படுறப்ப மட்டும் அப்பா. இந்த இல்லத்துல என்ன நீ தள்ளி விட்டப்போ உனக்கு இந்த அப்பா கண்ணுக்கு தெரியல இல்ல? திமிரு பிடிச்சவன், கொழுப்புக்காரன் அப்படித்தானே சொல்லி இங்க என்ன தள்ளி விட்டீங்க. இப்ப மட்டும் எப்படி உரிமையா வந்து என்கிட்ட கேக்குற? உன்ன மாதிரி உன் தம்பி பாஸ்கரும் போன வாரம் காசு கேட்டு வந்தான், விரட்டி அடிச்சிட்டேன் என்று வேகமாய் பேசியதில் லேசாய் மூச்சிரைத்தது ஜனாவிற்கு. நீங்க திருந்திருப்பீங்கன்னு நினைச்சேன். ம், நீங்க மாறவே மாட்டீங்க. படுத்த படுக்கையா கிடந்தாலும் பாயில சுருட்டி போட்டாலும் நீங்க மாறவே மாட்டீங்க என்று கோபமாய் கூறினான் ரவி. போடா, வெளியில போடா, உன்னை பெத்ததுக்கு நான் வெக்கப்படுறேன். இனிமே நான் உனக்கு ஒரு பைசா கூட தரமாட்டேன், ஓடி போயிடு என்று கத்தியவாறே சற்று தடுமாறி சுவரை பிடித்து கொண்டு எழுந்தார் ஜனா. எங்களுக்கும் காலம் வரும், அப்ப நாங்க பேசிக்கிறோம் என்று தான் அமர்ந்திருந்த சேரை எட்டி உதைத்து விட்டு ரவி வெளியேறிவிட்டான். காலம் வராதுடா, போகும். காசு காசு, இந்த பக்கம் வந்துடாத, உனக்கு ஒத்த பைசா கூட நான் தரமாட்டேன் என்று கையில் இருந்த ஊன்றுகோலை வீசி எறிந்தார். அங்கே பணம் என்ற மாயை படம் காட்டி சென்றது மகன் ரவியின் உருவத்தில். சத்தம் கேட்டு ஹாலில் இருந்த சக நண்பர்கள் பதறி நெருங்கி வர ஐயா, தயவு செஞ்சு வராதீங்க, நான் கொஞ்ச நேரம் தனியா அழணும் என்று கதறிய ஜனார்த்தனன் கதவை சாத்தி கொண்டு தலையில் அடித்தவாறு அழுதார். ஐயோ, இப்படி ஏமாந்துட்டேனே, முட்டா பிழைப்பு பிழைச்சிட்டேனே, நான் பெத்த பசங்க தானா இவங்க, மல்லிகா என தன் மனைவியை நினைத்து ஐந்து நிமிடம் அழுது கொண்டிருந்தார். அரை கதவை யாரோ தட்ட சற்று நிதானமான ஜனா, யாருங்க என்று கேட்டார். நான் தான் மைத்திலி, முதல்ல கதவை திறங்க. உள்ளே வந்த மைத்திலி, போங்க, போய் அமைதியா படுங்க, நீங்க சத்தமா பேசுனது எல்லாம் கேட்டது. அதான் அப்பப்ப பையன் வர்ற விஷயம்தானே, பண விஷயம்தானே, வேற எதுக்கு? காசு காசு, ச்சே என்ன பிள்ளைங்க இவங்க என்று மைத்திலியும் நொந்து போய் சேரில் அமர்ந்தாள். சிறிது நேரம் அமைதியாய் இருந்தது அந்த இடம். மைத்திலி ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க என ஜனா கேட்க, அதாங்க மாயை, பண மாயை என்றார் மைத்திலி. எனக்கு சரி, ஆமா உங்க பையன் பொண்ணும் இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்குறாங்களா என்று கேட்டார் ஜனா. இல்லை, எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை. ஏன்னா கிழவி கிட்ட சல்லி காசு கிடையாதுன்னு அவங்களுக்கு தெரியும் என்று மைத்திலி சிரித்தாள். எப்படி உன்னால மட்டும் இப்படி சிரிக்க முடியுது? அதை விடு, எனக்கு இந்த மாயக்கண்ணன் ஓவியமா வேணும்னு உன்கிட்ட கேட்டேனே, இதுவரை ஏன் எனக்கு வரைஞ்சு தரல? ஆனா ஒண்ணு, உன் கூட எனக்கு மட்டும் பழக்கம் இல்லைன்னா நான் எப்போவோ நடைப்பிணமா, இல்லை இல்லை படுத்த படுக்கையா என் பையன் சொன்ன மாதிரி போயிருப்பேன் என்று உணர்ச்சி வசப்பட்டார் ஜனா. இங்க பாருங்க, நம்ம வாழ்க்கையை நாம தான் வாழணும். வாழ வேண்டிய வயசுல நாம மகிழ்ச்சியா வாழ தவறினால் அதற்கு அவங்கள குறை சொல்ல முடியாது. இப்ப புலம்பி என்ன பிரயோஜனம்? சரி, நீங்க ஓய்வெடுங்க, நாளைக்கு பார்க்கலாம் என்று சொன்ன மைத்திலி அறையை விட்டு வெளியேறினாள். மறுநாள் எப்போதும் ஐந்து மணிக்கே எழுந்து சுப்ரபாதம் பாட்டு போடும் ஜனா ஆறு மணியாகியும் கதவை திறக்கவே இல்லை. பதட்டமாய் அறை வாசலில் அனைவரும் ஆஜராயினர். மைத்திலியும் தான் வரைந்த ஓவியச் சுருளுடன். அங்கு கூடியிருந்த அனைவரும் கதவை தட்டினர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு கதவு திறந்தது. உள்ளே பக்தி பழமாய் ஜனார்த்தனன். ஏன் இன்னைக்கு லேட் என்று மைத்திலி முதல் ஆளாய் உள்ளே நுழைந்து கேட்டாள். அது ஒன்றும் இல்லம்மா, ராத்திரி ஒரே மன உளைச்சல், படுக்க ரொம்ப நேரமாயிடுச்சு, அதான் கொஞ்சம் தாமதமா எழுந்துட்டேன். ஆமா, எல்லோரும் ஏன் இங்க இருக்கீங்க? இது என்ன படம்? நான் கேட்ட மாயக்கண்ணனா என்று ஆவலாய் ஜனா மைத்திலியின் கையிலிருந்து வாங்கி பிரித்து பார்த்தார். ஓவியத்தில் மாயக்கண்ணன் ராதாவுடன் திருமண கோலத்தில். அதிர்ச்சியும் ஆனந்தமுமாய் மைத்திலியை பார்க்க சற்றே வெட்கத்தில் அவள் தலையை குனிந்தாள். கூட இருந்த உதவியாளர் சோமு வேகமாய் ஜனார்த்தனன் கையில் இருந்த ஓவியத்தை பிடுங்கி அனைவருக்கும் காட்டினார். மைத்திலி தான் ஜனார்த்தனனை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதை மாயக்கண்ணன் ராதா ஓவியத்தின் மூலம் வெளிப்படுத்தினார். அந்த இல்லத்தில் இருந்த அனைவருக்கும் இந்த விஷயம் புரிந்து அனைவரும் உற்சாகத்தில் மூழ்கினர். எந்த வயதில் தொடங்கினாலும் திருமண வாழ்க்கை சிறந்ததே என ஜனார்த்தனன் மைதிலி தம்பதிகள் உலகிற்கு உணர்த்தினர். புதுமையாய் புரட்சியாய். முதியோர் இல்லத்துல வாழ்ந்துகிட்டு இருந்த ஜனார்த்தனன் மைதிலி இவங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது சரியா இல்லையா அப்படின்றத நீங்க தாங்க சொல்லணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.